வணக்கம், இது உங்கள் டெக்மார்ட் சோலாரின் ஆன் கிரிட் சோலார் சிஸ்டம். இது வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவாட் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இவங்க கஸ்டமர் வந்து எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே தான் பில் வந்திருக்கு, அதனால் வந்து எனக்கு ஒரு கிலோவாட் இருந்தால் போதும் அப்படின்னாங்க. இருந்தாலும் கஸ்டமர்கிட்ட நாங்கள் என்ன சொல்லேன் அப்படின்னா, நீங்கள் வந்து த்ரீ கிலோவாட்டுக்கு இன்வெர்ட்டர் போட்டுக்குங்க, நாளைக்கு ஃபியூச்சரில் நீங்கள் சப்போஸ் வந்து உங்களுக்கு லோடு இன்க்ரீஸ் பண்ணுறதுனா கூட நீங்கள் லோடு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து த்ரீ கிலோவாட் இன்வெர்ட்டர் போட்டுவிட்டு பேனல் மட்டும் இப்போதைக்கு ரெண்டு கிலோவாட்டில் டிசிஆர் பேனல் போட்டுங்க. டிசிஆர் பேனல் எதுக்குன்னா இதுதான் வந்து கவர்மெண்ட் சப்சிடிக்கு உண்டான பேனல். நான் டிசிஆர் பேனல் போட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சப்சிடி வராது. இது வந்து ஒரு கிலோவாட்டுக்கு முப்பதாயிரம், ரெண்டு கிலோவாட்டுக்கு அறுபதாயிரம், மூணு கிலோவாட்டிலேருந்து பத்து கிலோவாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தெட்டாயிரம் சப்சிடியே வருது. இது வந்து எல்லாமே வந்து நாங்களே ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருவோம். எர்த்திங் அடிக்கிறது, அது வந்து பார்த்திங்கன்னா பேனல் எர்த்திங்கு, அது இல்லாத லைட்னிங் அரெஸ்ட்டுக்கு உண்டான எர்த்திங்கு, இல்லை வந்து பார்த்திங்கன்னா இன்வெர்ட்டருக்கு உண்டான எர்த்திங் எல்லாமே வந்து நாங்களே இன்ஸ்டலேஷன் போட்டு எல்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துட்றோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேனல், இது வந்துமே ரெண்டுமே டிசிஆர் பேனலில் தான். கீழே ஸ்ட்ரக்சர் நாங்கள் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜிஎஸ் ஸ்ட்ரக்சரு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எனக்கு வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே கரண்ட் பில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு சைட் விசிட் பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ செலவாகுங்கிறது ஃபுல்லாக நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். லைட்னிங் அரெஸ்ட் எல்லாமே பக்காவாக போட்டு கொடுத்துருக்குறோம். கஸ்டமருக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனு. நன்றி நண்பர்களே.